அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் கடன் ஏழ்மை நீங்கி அரசனை வாழக்கூடிய அளவிற்கு சிம்மராசனியர்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் இத்தருணங்கள்ல சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக சிம்மராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியன் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரித்தன. தற்போது சனி பகவான் 17/11/2025 தேதியான அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதமான தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளிலேயே சனி பகவான் சப்தமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறாருங்க. அவரது பலம் பெற்ற பார்வை உங்களுடைய ராசியில் பதிகின்ற போது கண்டகச்சனியினுடைய ஆதிக்கம் மேலோங்குவதால் விரயங்கள் கூடுதலாக இருக்குங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கைகளில் இருக்கு என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மனக்கசப்பு தரும் தகவல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்கள் கூட ஏற்படலாம். தொழில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். எதிரிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய நேரம் இது என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கூடுமான வரைக்கும் சிம்ம ராசினியர்கள் உடல் நலன் மிக கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் கேது சஞ்சரிப்பதால ஆன்மீக சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பெற்றோருடைய உடல் நலனிலையும் கவனமாக இருங்க. இத்தருணங்களை எதிலும் கவனம் தேவை. தடங்களும் தாமதங்களும் வந்து அதற்கு பிறகே உங்களுக்கு முன்னேற்றங்கள் சாதகங்கள் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வரையஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதாலும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு அமர்ந்திருப்பதாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். உஷ்ண சம்பந்தமான சரும உபாதை ஏற்படக்கூடுங்க. குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை குறைவு ஏற்படுவது கவலை அளிக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் தடங்களும் தாமதங்களும் சம்பந்தமான முயற்சிகள் தடங்களும் தாமதங்களும் பண விரயமும் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க. வெளிநாடு ஒன்றில் பணியாற்றி வரும் சிம்மராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக தாய்நாடு வந்து போகும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்படும் தடங்கல்கள் மற்றும் தாமதங்களினால் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கீங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் சனியும் ராகு வக்ர நிவர்த்தி பெற்று இணைந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது. பணிச்சுமை, ஓய்வில்லாத உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதது ஆகியவற்றால் பார்த்து வரும் பணியில அதிருப்தியும் வெறுப்பும் உண்டாக இருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற அலுப்பு கூட மேலிட இருக்குதுங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காத தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவாதுங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதே போல சக ஊழியர்களுடன் நிர்வாகம் மற்றும் உயர் அதிகாரிகளை பற்றி தவறாக பேச வேண்டாங்க. அன்றாட பணிகளையும் பொறுப்புகளையும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. தற்போது சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் நிர்வாகத்தினரிடம் பெரும் குற்றமாக கொண்டு செல்லப்படுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் நமக்கு எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் வியாபார அபிவிருத்தி மிகவும் குறைவாகவே இருக்குங்க. லாபம் குறைய இருக்கு. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்காது. ஆனால் விற்பனையும் லாபமும் மிகவும் குறைவாகவே இருக்குங்க. சக கூட்டாளிகள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி விலகி விடுவார்கள். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு குறையும். இதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய கைப்பணத்தை வைத்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. வருமானம் குறையிருக்கு. எதிர்பார்த்திருந்த பல வாய்ப்புகள் ஏமாற்றத்தை தருங்க. வெளிமாநில நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடை எதிர்பார்த்திருந்த அளவிற்கு வருமானம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. ஆனால் அந்த அளவிற்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இத்தருணங்கள் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. பொது நிகழ்ச்சிகள்ல மிகவும் குறைவுங்க. உயர்மட்ட தலைவர்களின் போக்கு மனதிற்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்கு. கட்சியிலும் செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிரபல பிரமுகர்கள் கட்சியை விட்டு விலகிட இருக்காங்க. நாமும் விலகிவிடலாமா என்கின்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்குங்க. இதனால் அவசரப்பட வேண்டாம். பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் பலம் குறைந்து சஞ்சரிக்கின்றன. பாடங்கள்ல ஈடுபாடு குறையக்கூடும். படிக்க உட்கார்ந்தால் உறக்கம் அதிகரிக்குங்க. அதே போல் விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணப்பற்றாக்குறை கவலை அளிக்குங்க. இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு அவசியமானதாக இருக்குங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்கக்கூடும் என்பதை பூமிக்காரகரான செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்குங்க. விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. விவசாய இடுபொருட்களாகிய விதை, உரம் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லா நிலை போன்றவை வயல் பணிகள் அலுப்படைய செய்யாதுங்க. மாறாக புது உற்சாகத்துடனும் அதிக உழைப்பையும் செலுத்த வைக்கும். இதன் காரணமாக கணிசமான லாபத்தை நீங்கள் ஈட்ட இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறித்த காலத்தில் மழை பெய்வது சமய சஞ்சீவியாக கை கொடுக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. சூரியனுடைய நிலை அனுகூலமாக இருப்பதால் அரசாங்கம் ஒத்துழைப்பும் சலுகைகளும் வயல் பணிகள்ல உற்சாகத்தை மேம்படுத்துங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடித்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளின் நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு, சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசிக்கு சுபபலன்களை அளிக்கும் நிலையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெற இருக்கீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால மனதில் மகிழ்ச்சி ஏற்பட இருக்கு. வேலை பார்க்கும் சிம்மராசி மனிதருக்கு அலுவலக சூழ்நிலை பணிகள்ல உற்சாகத்தை தரும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்பட்டு அதன் காரணமாக மற்றற்ற மகிழ்ச்சி பெருக்கில் உலா வரக்கூடிய ஒரு தருணம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலில் சனிக்கிழமை தோறும் மாலையில் மண் அகல் விளக்கில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.